ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த தேவ செய்தியை நீங்கள் முழுமையாக கேளுங்கள். நிச்சயம் இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, லூக்காவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 19வது வசனத்திலே இவ்விதமாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஜனங்கள் இயேசுவை தொடும்படி வகை தேடினார்கள். ஆம், இயேசுவை தொடும்படி வகை தேடினார்கள். ஏன் அவரை தொடும்படி ஜனங்கள் வகை தேடினார்கள் என்று சொன்னால், அவரை தொட்டால் சுகம் உண்டாகும், அற்புதம் நடக்கும், விடுதலை கிடைக்கும், இன்னும் சொல்லப்போனால் விலையேறப்பட்ட ரட்சிப்பு கிடைக்கும் என்று சொல்லி இயேசுவை தொடும்படி வகை தேடினார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் இயேசுவை தேட வகை தேட வேண்டும். காரணம், இந்த உலகம் இருளுக்குள்ளே இருக்கிறது, பொல்லாங்கனுக்குள்ளே கிடைக்கிறது. இருளின் ஆவி ஜனங்களுடைய இருதயத்தை, மனக்கண்ணை குருட்டாக்கி வைத்திருக்கிறது. இயேசுவை பார்க்கக்கூடாதபடி பல்வேறு விதமான தடைகளை கொண்டு வருகிறது. அவருடைய சமூகத்தில் கிட்டி சேரக்கூடாதபடி. ஏன் என்று சொன்னால், அவருடைய சமூகத்தில் வந்தோம் என்று சொன்னால், அவருடைய பாதத்தில் அமர்ந்தோம் என்று சொன்னால், அவருடைய ஆலயத்துக்கு சென்றோம் என்று சொன்னால் சுகம், அற்புதம், விடுதலை, ஆசீர்வாதம், சமாதானம், மேன்மை நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அவரை தேடும் பொழுது இவ்வளவு ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தர அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆனால் உலகத்தில் இருக்கிற பிசாசு அவரை தேடக்கூடாதபடி, அவருடைய சமூகத்தை நாடக்கூடாதபடி பல்வேறு தடைகளை கொண்டு வருகிறது. நாம் அந்த தடைகளை பார்த்து சோர்ந்து போய் அவரை தேடுவதை விட்டு விடுகிறோம். அவருடைய சமூகத்தை நாடுவதை மறந்து விடுகிறோம். அதுதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் செய்கிற மிகப்பெரிய ஒரு தவறு. அங்கே ஜனங்கள் இயேசுவை தொடும்படி வகை தேடினார்கள். அப்போது அவருடைய சமூகத்துக்கு போவதற்கு ஏதாவது ஒரு தடைகள் வந்தால் அந்த தடைகளை தாண்டி, அந்த பிரச்சனைகளை தாண்டி அவருடைய சமூகத்துக்கு போவதற்கு நீங்களும் நானும் வகை தேட வேண்டும். அப்பொழுதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வெற்றியுள்ள ஒரு ஜீவியத்தை செய்ய முடியும். சத்துருவை நாம் மேற்கொள்ள முடியும். பிரச்சனைகளை தாண்டி கிறிஸ்துவின் அண்டை நெருங்கி சேர நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, சகேயு என்கிற ஒரு மனிதன், அவன் பாவிதான். ஆனால் அவனுக்குள்ளே ஒரு ஆசை வந்தது, இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை.
அந்த ஆசை அவனுக்குள்ளே வந்தது. ஆனால் தடைகள் நிறைய இருந்தது. இயேசுவை சுற்றி நிறைய ஜனங்க இருப்பாங்க, அவரை பார்க்க விட மாட்டாங்க. அந்த ஜனக்கூட்டத்தில் அவனுக்கு போவதற்கு பயம். இயேசு மகா பெரிய பரிசுத்தவான், ஜீவனுள்ள தேவன், அவரிடத்தில் போவதற்கு தடைகள் அங்கே சில மனிதர்களாக இருக்கிறார்கள். எனவே ஆனால் அவனுடைய விருப்பம் இயேசுவை பார்க்க வேண்டும், அவனுடைய தாகம் இயேசுவை பார்க்க வேண்டும், அவனுடைய எண்ணம் இயேசுவை எப்படியாவது பார்க்க வேண்டும். எனவே தன்னுடைய வாழ்க்கையிலே வந்த தடைகளையெல்லாம் தாண்டி யோசிக்கிறான். இயேசு எந்த வழியாய் போவார் அதை அறிந்து கொள்கிறான். அந்த வழியில் வேகமாக முன்னாடியே போய் ஒரு காட்டத்தி மரத்தின் மேலே ஏறி அவரை பார்க்கும்படி ஆயத்தமாய் காத்திருக்கிறான். தேவனுடைய பிள்ளைகளே, என் ஆண்டவர் முகத்தை பார்க்கிறவர்கள் இருதயத்தை பார்க்கிறவர். ஒரு மனிதன் தன்னை பார்க்கும்படி ஆயத்தமாய் இருக்கிறார் என்பதை அறிந்த ஆண்டவர் அந்த மரத்தின் அருகே அடியில் வந்து சகேயுவை அண்ணாந்து பார்த்து, சகேயுவே சீக்கிரம் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். சகேயுவுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? அவனுக்கு ரட்சிப்பு வந்தது. அவனும் ஆபிரகாமின் குமாரன் ஆனான். ஏன்? அவன் தனக்கு வந்த தடைகளையெல்லாம் தாண்டி கிறிஸ்துவை பார்க்க அவன் பட்ட பிரயாசம் அவனுக்குள்ளே ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வந்தது. அது மாத்திரமல்ல அன்பு பிள்ளைகளே, மார்க் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிங்கன்னா, ஒரு 4 பேர் திமிர்வாதக்காரனை தூக்கி கொண்டு இயேசுவினிடத்தில் வருகிறார்கள். இயேசு ஒரு வீட்டிலே இருக்கிறார். ஆனால் அந்த வீட்டிற்குள்ளே போக முடியாத அளவுக்கு கூட்டம். ஆனால் அந்த 4 பேருக்கு எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும், அதுதான். ஆனால் பார்க்க முடியாத தடைகள், பிரச்சனைகள், சோர்ந்து போகலை. என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த தடையை தாண்டி அந்த வீட்டின் மேலே ஏறி கூரையை பிரித்து அந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்திலே மேலேருந்து கீழே இறக்குறாங்க. அங்கே பார்த்தா அந்த 4 பேருடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் அந்த திமிர்வாதக்காரனை சுகமாக்குகிறார். அப்போது இயேசுவை பார்ப்பதற்கு தடைகள் எல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வேலை பிரச்சனையாக இருக்குது, பிள்ளைங்க பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள், போராட்டங்கள், எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நிறையா காரியத்தை சொல்லுவாங்க. சோம்பேறிக்கு சின்ன சறுக்கு கூட சாக்காக இருக்கும். வாஞ்சையோடு உற்சாகமாக தேவனை தேடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த தடையாக இருந்தாலும் சரி, அந்த தடையை தாண்டி தேவ சமூகத்தில் வருவீங்க. தேவ சமூகத்தில் உட்காந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை தர அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேவனை தேட வாஞ்சி உள்ள பிள்ளைகளாக இருங்க.
சத்துரு, நல்லா கவனிங்க, சத்துரு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிறான். அதனால அந்த வசனத்தில் தெளிந்த புத்தியுள்ளவராயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்க. ஏன்னா ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை, இயேசுவை அறிந்திருக்கிற பிள்ளைகளை அவன் கீழே தள்ளுவதற்கு வகை தேடுகிறான். எந்த விதத்தில் இயேசுவை விட்டு பிரிக்கலாம், எந்த விதத்தில் அவருடைய சமூகத்தை விட்டு நம்மளை பிரிக்கலாம், பொருள் ஆசையினாலையா, பண ஆசையினாலையா, உலக ஆசையினாலையா, சிற்றின்பத்தினாலா, ஏதாவது ஒன்று, இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லி கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பதற்கு பிசாசு வகை தேடுகிறான். ஆனால் கிறிஸ்துவர்களாக இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவரை தேடுவதற்கு நாம் என்ன செய்ய மாட்டேங்கிறோம்? வகை தேடவே மாட்டுக்கிறோம். 1000 காரணங்களை சொல்லுகிறோம். ஆலயத்துக்கு வராததுக்கு 1000 காரணங்கள், ஜெபிக்க முடியாததுக்கு 1000 காரணங்களை சொல்லுகிறோம், வேதம் வாசிக்க முடியாததுக்கு 1000 காரணங்களை சொல்லுகிறோம். பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி அவருடைய சமூகத்துக்குள்ள வருகிறவன் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெற்றி அடைய முடியும். இடர்கள் வராமல் இருப்பது கூடாத காரியம். இடர்கள் வரும், தடைகள் வரும். அதை தாண்டி கிறிஸ்துவின் அண்டை நெருங்கி கிட்டி சேர நீங்களும் நானும் பிரயாசப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை, அந்த யாக்கோபுடைய சகோதரன் ஏசா, அவன் சேஷ்ட புத்திரபாகத்தை பெற்றிருந்தவன். ஒரு நாள் அந்த சேஷ்ட புத்திரபாகத்தை அவன் உதாசீனப்படுத்தி அற்பமாய் நினைத்து ஒரு நேர கூழுக்காக அதை விற்று போடுகிறான். வசனம் என்ன தெரியுங்களா சொல்லுது? பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை பெற விரும்பியும் அவனால் பெற்றுக்கொள்ள முடியல. ஆமாம் தேவனுடைய பிள்ளைகளே, கிருபையின் காலம், இன்றே அனுகிரக காலம். இன்றைக்கே நீ தேவ ஆலயத்துக்கு போய் தேவ சமூகத்தில் உட்காந்து உன்னால் ஜெபிக்க முடியலன்னா நீ வருகிற காலங்கள் மிகவும் கொடிய காலங்கள், உபத்திரவத்தின் காலங்கள். இப்பொழுதே நீ தேவனை தேட முடியவில்லை என்று சொன்னால் அப்பொழுது எப்படி நீ ஆண்டவரை தேடுவே? வசனம் சொல்லுகிறது, காலாட்படைகளோடு நீ போகும்போதே, நடந்து போகும்போதே சோர்ந்து போனேன்னா குதிரை படையோடு எப்படி ஓடுவே? இப்பொழுதே இந்த கிருபையின் காலத்திலேயே தேவன் உனக்கு அனுக்கிரகம் கொடுத்திருக்கிறாரே, உனக்கு கிருபை பாராட்டியிருக்கிறாரே, உனக்கு நல்ல ஆயுசு நாட்களையும் சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் கொடுத்திருக்கிறாரே. இந்த நாட்களிலேயே நீ ஆண்டவரை தேட 1000 காரணத்தை சொல்வாயானால், பலவீனமா, வியாதியா, வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் தேவனை தேட எந்த மட்டும் வாஞ்சிப்பீர்கள்?
தேவ பிள்ளைகளே, உற்சாகமாக இருங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வகை தேடுங்கள். கிறிஸ்துவை பிடித்து கொள்ள வகை தேடுங்கள். அவருடைய கிருபாசனத்தின் அண்டை நெருங்கி கிட்டிச் சேர வகை தேடுங்கள். அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவரை உறுதியாய் பற்றி கொள்கிற மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடியால் கர்த்தர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வகை தேடி கிறிஸ்துவின் அன்பை கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டு அவரை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? பசியா, பட்டினியா, நிர்வாணமா, நாசமோசமா, மரணமா, உபத்திரவமா, வியாகுலமா, எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காது. சின்ன சின்ன காரணங்களுக்காக கிறிஸ்துவின் அன்பை விட்டு தூரம் போகாதீங்க தேவனுடைய பிள்ளைகளை. அவைகளை தாண்டி, அந்த பிரச்சனைகளை தாண்டி கிறிஸ்துவின் அண்டை நெருங்கி வந்து அவரோடு இணைந்து ஐக்கியமாக நீங்கள் தொடர்ந்து உங்கள் ஆவிக்குரிய ஓட்டத்தில் ஓடுங்கள். பரலோக ராஜ்யத்தை சொந்தமாக்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் வருகிற தடைகளை தாண்டி உம்மை பிடித்து கொள்ள வகை தேடி ஆண்டவர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.